வணக்கம் தோழர்களே. இன்றைய தினம் நேற்றைய அறிமுகத்திற்கு பின்னால் இப்பொழுது சனாதன தர்மம் பற்றிய நம்முடைய தளத்தின் ஏமாறாத ஏகலைவா என்ற இந்த தளத்தில் சனாதனம் பற்றிய புதிய செய்திகளை நாம் சொல்ல இருக்கிறோம். இதற்காக நாம் பயன்படுத்துகின்ற நூல்கள் எதுவும் நம்முடைய திராவிட இயக்க நூல்கள் அல்ல, மற்ற வேறு யாருடைய நூற்களும் அல்ல. அவருடைய சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், அவருடைய வேதங்கள், அவருடைய மனு தர்மம், அவர்களுடைய நூல்கள் எல்லாம் தமிழாக்கம் செய்யப்பட்டவை, அவர்களால் வெளியிடப்பட்டவை. அது உள்பட எல்லாவற்றையும் தான் பயன்படுத்துகிறோமே தவிர நம்முடைய நூல்கள் எதுவும் இதில் சேர்க்கப்படவில்லை. ஆகவே நாம் கையில் எல்லா புத்தகங்களையும் வைத்து கொண்டு தான் இந்த செய்திகளை சொல்லுகிறோம் என்பதனால் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இது இருக்கின்ற செய்தி சொல்லப்படுகின்ற ஏதாவது தவறு இருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது மறுப்பு இருந்தாலோ நீங்கள் தெரிவிக்க வேண்டியது உங்களுடைய கடமை என்பதை தெரிவித்துக்கொண்டு முதலாவது நிகழ்ச்சியாக சனாதன தர்மம் என்றால் என்ன என்று அவருடைய விளக்கத்தை ஆரம்பிக்கிறோம். அதற்காக முதலில் எடுத்துக்கொண்டது அவர்கள் வெளியிட்ட இந்து கல்லூரி. இந்த நூலை இந்த நூலைத்தான் நாம் அதை எடுத்துக்கொள்கிறோம். இந்த நூல் An Advanced Text Book of Hindu Religion and Ethics, Hindu மத நெறிகளும் அந்த சாஸ் இந்து மத சாஸ்திரங்களும் நெறி நெறிமுறைகளும் வழி வழிமுறைகள் என்று அது மட்டும் சொல்லுகிறோம். இது எது யாரால் வெளியிடப்பட்டது என்றால் Central Hindu School, formerly known as Central Hindu College, is one of India's largest schools which is situated at Kamacha. And Kamacha என்ற பகுதியில் in the heart of holy city Varanasi, Varanasi மையத்தில் இருக்கிற இந்த இடத்துல தான் இந்த புத்தகம் வெளியிட வெளியிடப்பட்டுகிறது இந்து கல்லூரியில். அது வழக்கம் போல் சத்தியமேவ ஜெயதே என்றே ஆரம்பிக்கிறார்கள். அது அடுத்தது அதனுடைய முன்னுரை என்றும், அதற்கு என்ன அடிப்படையில் அதை செய்கிறோம் என்றால் இந்து மதத்தை பற்றிய அறிவு எல்லா இடங்களிலும் அதனுடைய பதிவு எல்லா இடங்களிலும் இருக்க வேண்டும். அதனால் நம்முடைய கட்டுப்பாட்டில் இந்து கல்லூரியின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அத்தனை நிறுவனங்களிலும் இது போதிக்கப்பட வேண்டும், எல்லா மாணவர்களுக்கும் சொல்லப்பட வேண்டும், இளம் வயதிலேயே அந்த இந்து மதத்தை பற்றிய செய்தி சொல்ல வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இந்து மதம் என்று சொல்லும்பொழுது அதை சனாதன மதம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். சனாதனம் அப்படின்னா அதற்கு ஆரம்பிக்கும் பொழுதே அவர்கள் சொல்வது அந்த சமஸ்கிருத வழக்கமான சமஸ்கிருத துதி தான். அதில் யார் என்ன சொல்கிறாங்கன்னா, மங்களம் விசது நோ விநாயகோ, விநாயகர் துதி. மங்களம் விசது நோ விநாயகா, மங்களம் விசது ந சரஸ்வதி, மங்களம் விசது ந சமுத்திரஜா. சமுத்திரஜான்னா சமுத்திரத்தில் பிறந்தவள் யார்? இந்த அலைமகள், மலைமகள், கலைமகள் போம்ல நம்ம அதை சொல்கிறாங்க. அடுத்தது மங்களம் விசது நோ மகேஸ்வரி. அந்த மூணு பேர் தான் அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது க விநாயகனை துதிச்சு ஆரம்பிக்கிறாங்க. பேசிக் ஹிந்து ரிலிஜியன் ஐடியாஸ், அதனுடைய செய்திகள் என்ன என்று பார்க்கும் பொழுது அவர்கள் அடிப்படையாக the basis of Sanatana Dharma என்று முதலாவது ப ஆரம்பமே அப்படித்தான் இருக்கிறது. The ancient religion is based on one strong foundation on which are erected the walls of its structure. ஒரு பெரிய சனாதன கோட்டையை கட்டியிருக்கிறோம். ஆழ்ந்த மிகப்பெரிய அஸ்திவாரத்தின் அடிப்படையில் செய்திருக்கிறோம். அதில் சுவர்கள், பக்கவாட்டு சுவர்கள் எல்லாம் எழுப்பப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி அவர் சொல்லுகின்றது. சுருதிகளும் ஸ்மிருதிகளும் அவைதான் இதன அஸ்திவாரம். சார் சுருதிகள் என்ன கேட்கப்பட்டது, சு சுருதிகள் என்றால் சொல்லப்பட்டது, கேட்கப்பட்டது, சொல்லப்பட்டது, கேட்கப்பட்டது. ஸ்மிருதிகள், சுருதிகள். அந்த சொல்ல சொன்னது யாருன்னா தேவர்கள் சொன்னார்கள். யார்கிட்ட சொன்னாங்க? மிகப்பெரிய அறிவாளிகள் ஞானிகள்கிட்ட சொன்னாங்க. அந்த ஞானிகள் என்ன பண்ணாங்க? மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த ஆசிரியர்கள் பாடுவார்கள், மாணவர்கள் திருப்பி பாடுவார்கள். இப்படி அது கூட பகவத்கீதையில் வரும், ஏவம் பரம்பரா பிராப்தம் இவ ராஜசே விதுகுன்ட்டு. அதாவது பரம்பரை பரம்பரையாகவே அது சொல்லப்பட்டு கேட்கப்பட்டு வந்தது. அந்த வகையில் பரம்பரை பரம்பரையாக சொல்லி இது இது வந்து இன்றைய வரையிலும் நவீன காலம் வரையில் அது எழுதப்படவே இல்லை. சொல்லப்பட்டு கேட்கப்பட்டு பாடப்பட்டு வந்தது. இதுக்கு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படி இவ்வளோதையும் மனப்பாடம் பண்ணி அப்படியே வச்சுருக்க முடியும்? அது வந்து இந்து மத இதில் வந்து இவங்க சொல்கிறது நாலு வேதங்கள் அடிப்படைங்கிறார். நாலு வேதங்கிறது என்னென்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இதில் என்ன பெரிய வேடிக்கைன்னா, இவர் சொல்லுகின்ற அந்த சாஸ்திர புத்தகங்கள் இருக்குல்ல, அதில் எந்த புத்தகத்துலேயும் பகவத்கீதையில் உட்பட பகவத்கீதை, மனு தர்மம், இதில் எல்லாம் என்ன இருக்குன்னா, இப்போ இப்போ அச்சடித்த புத்தகங்களையே திரிவேதி தான் இருக்குது. மூணு வேதங்கள் மட்டும்தான் இருக்குது. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் தான் இருக்குது. அதர்வண வேதம் இல்லை. ரிக்வேதம் வந்து பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பாடல்கள் உள்ள பாடல்கள் உள்ளது. பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரிக்வேதம் அது முழுக்க. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பாடல்கள் வந்து யஜுர்வேதம். அந்த யஜுர்வேதத்திலேயே வந்து ஆயிரத்தி இரநூறு பாடல்கள் இதில் உள்ளது தான். இதில் உள்ளது ரிக்வேதத்தில் உள்ள பாடல்களே அது. அப்புறம் சாமவேதம். சாமவேதம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழு எழுபத்தஞ்சி பாடல்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சி பாடல்கள் முழுக்க அப்படியே ரிக்வேதம். அதில் ஒரு நாலோ அஞ்சோ அதோ ஆறுக்கு குறைவானது, ஆறுக்கும் குறைவான பாடல்கள் எல்லாமே ரிக்வேதம் தான். மொத்தத்தில் என்ன, இந்த மூணு தான் உள்ளது. அதர்வண வேதம் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பாடல்களும் மிக நவீன காலத்தில், அதாவது கிபி அப்படி வச்சுங்களேன், கிபி அந்த ப பதினாலாம் நூற்றாண்டு, பன்னெண்டாம் நூற்றாண்டு, பதிமூணு அப்படியே அந்த ஒரு ரேஞ்சில் வச்சுக்கிட்டாங்க. ரெண்டாம் நூற்றாண்டு கிபி ரெண்டுலேருந்து பதினாலுக்குள்ளே இவன் என்ன பண்ணியிருக்காங்க, சாயனாச்சாரியார் வந்து பதினாலாம் தேதி பதினாலாவது ஆண்டு கிபி பதினாலாம் நூற்றாண்டு தான் அது தொகுக்கிறாரு. அது வரையிலும் இது என்னென்ன முடியுமோ மற்ற மதங்களில் இருக்கிற சம இது ச புத்த மதம், சமண மதம், நம்ம த நம்ம தமிழ் தமிழ் மரபுகளில் உட்பட என்னென்ன நல்ல நெறிகள்லாம் இருக்குதோ அதெல்லாம் எடுத்துக்கிறது. அப்புறம் பேய், இவங்க எது எதுக்கெல்லாம் பயந்தாங்களோ, புயலுக்கு பயந்தது, நெருப்புக்கு பயந்தது, மற்ற இதுக்கெல்லாம் பயந்தது, எதிரிகளுக்கு பயந்தது, இதையெல்லாம் அழிக்கிறதுக்காக மந்திரங்கள், என்ன பேய் ஓட்டுற மந்திரம், பிசாசு ஓட்டுற மந்திரம், நோய் தீர்க்க மந்திரம், அப்புறம் அப்புறம் அதில் வந்து விவசாயம் செய்கிற அது அது அந்த செய்திகள். விவசாயம் ஆகாது இவங்களுக்கு. மனு தர்மத்தில் வந்து என்ன காரணம் கொண்டு விவசாயம் செஞ்சிடாது, அது ஒரு இழிவான தொழில்னு மனு தர்மம் சொல்லுது. ஆனால் இவன் சாஸ்திரத்தில் அந்த அதர்வண வேதத்தில் ம விவசாயத்தை எடுத்து சொல்லுவான் நம்ம செய்யப்படுதுன்னு. இப்படித்தான் அது அதர்வண வேதத்தை ஒதுக்கிட்டு பார்த்தா மூணு வேதம் தான் இவங்களுடைய உள்ளது. இதுவும் பரம்பரை பரம்பரையாக ஒருவருக்கு ஒருவர் சொல்லப்பட்டு வந்தது. இதுவும் எவ்வளவு காலம் என்றால் அப்பொழுது இருந்தது வந்து இவர்கள் கணக்கிட்டது. அந்த குருகுலம் ஒரு ப எட்டு வருஷம் பத்து வருஷமோ பன்னெண்டு வருஷமோ அந்த காலகட்டத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பதினெட்டு வயசாக ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் வரலாம் குருகுலம்னு வச்சுக்குவாங்க, கல்விக்கானது. அந்த பிரம்மச்சரியம் அப்படிங்கிற அந்த அந்த ஆசிரம காலங்களில் இந்த குருகுலம் இருக்குது. அது கல்விக்காகவே ஒதுக்கப்பட்ட காலம். அது வந்து சந்திர வருடங்கள், சந்திர வருட நாட்கள். இந்த நம்மளுடைய முந்நூற்றி அறுபத்தி நாலு இது இது கிடையாது, கிபி அந்த மாதிரிலாம் கிடையாது. சந்திர வருட நாட்கள்ங்கிறது வேறு ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பது என்னமோ வருது. அந்த கணக்கில் பார்த்தாக்கா ஒரு நாளைக்கு ஒரு மாணவன் பன்னெண்டு வரிகள் ம மனப்பாடம் பண்ணால் போதும். அதாவது தேவர்களிடமிருந்து வாங்கி அறிவாளிகள் வாங்கி அந்த ஞானிகள் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறார்கள். அவர் சப்த ரிஷிகள்மா, ஏழு ரிஷிகள்மா, ஜமதக்கினி, அத்ரி, அவர் காச்சியபர், பராசரர், பரத்வாஜர், வசிஷ்டர், இந்த மாதிரி ஒரு ஏழு பேர். இவங்கெல்லாம் அதை வாங்கி இந்த ஞானிகள் வாங்கி மற்ற மாணவர்களுக்கு போதித்தார்கள் என்று சொல்லப்படும். அந்த வேதங்களை இவர்கள் பரம்பரை பரம்பரையாக அடுத்தவனுக்கு சொல்லி அடுத்தவனுக்கு சொல்லி அடுத்தவனுக்கு சொல்லி மனப்பாடமாக அது வந்துடுது. இந்த வேதங்களின் அடிப்படையில் இதுவே டூப்புங்கிறது அப்புறம் பேசுவோம், அது ஒரு பக்கம் வரணும். இப்போ வேதங்கள் தான் அடிப்படை இந்த மதத்துக்கு அப்படின்னா, இந்த வேதங்களும் இத்தனை பித்தலாட்டங்கள் உள்ளது.
ஐந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஏன் இதுக்கு மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வந்து யஜுர்வேதம் இருக்கும் பொழுது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு தான் சாமவேதம் இருக்கும் பொழுது அதுவும் அதில் ஆயிரத்தி இரநூறும் அதில் முக்கால்வாசி முழுவதும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சும் முழுவதுமே கிட்டத்தட்ட ரிக்வேதத்தில் தான் எடுத்திருக்கிறாங்க. இது தேவையே இல்லைங்கிறாங்க. மொழிபெயர்ப்பாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, தனியாக ஒரு புத்தகம் இது வேதம்னு ஒன்று போட்டிருக்க வேண்டியில்லை, அவன் தமிழில் இருந்தது மாதிரி நாலு வேதம்னு சொல்கிறதுக்காக நாலாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஒன்று வேதங்கள்ங்கிறது பாடல்கள், துதி பாடல்கள், இந்த அக்னி, வாயு, வருணன், மருத்துக்கள், உஷை, காலம் அப்படியெல்லாம் பாடுறதுக்காக வச்சுருந்தது. இன்னும் சொல்லப்போனால் சோமன், இந்த சோம கொடி இருக்குல்ல சார், அது நசுக்கி புழிஞ்சா மந்திரம் இது சாப்பிட்றது போதைக்கு, அது அது கஞ்சா செடிங்கிறாங்க. அதை ஆய்வாளர் சொல்கிறது கஞ்சா செடி தான் அது அப்படிங்கிறாங்க. அந்த கஞ்சா செடி அதுக்கு ஒரு மண்டலம், அதாவது ஒன்பதாவது மண்டலம் பூரா சோம கடவுள் தான், அது கடவுளுங்கிறான். அந்த போதையில் மயக்கத்தில் அவனுக்கு என்ன வேணாலும் செய்யலாங்கிற மாதிரி தோணுதில்ல, அதனால் அதை அதை வச்சுக்கிறான். அது அந்த அது அதெல்லாம் பாடல்களை பூராவும் துதி பாடல்களாகவும் வேத மந்திரங்களாகவும் தனித்தனியாக மூணாக பிரித்து வச்சுட்டு நாலாவதில் இந்த மாதிரி பேய் ஓட்டுறது, பிசாசு ஓட்டுறது, பில்லி சுனி எடுக்கிறது, வைக்கிறது, அப்புறம் அந்த மற்ற செய்திகளை எல்லாம் அதில் நாலாவது இதில் கொண்டாந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுன்னு அதில் வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ தான். இந்த அடிப்படையில் தான் இது தொகுக்கப்பட்டது. இன்னும் மிற்ற மற்ற புத்தகங்கள் என்னென்ன என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.